இன்று கும்பராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாத பெயர்ச்சி கிரகங்களுடைய அமைவுகள் எப்படி இருக்கு, அதனுடன் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகளும் பலன்களும் என்னன்றது தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். கும்பராசி அன்பர்கள்னா சொல்லணுமா, கும்பம் நிறைகுடம் தழும்பாது குறைகுடம் கூத்தாடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்கேயுமே அதிகமா நீங்க பேச மாட்டீங்க, எல்லாத்தையும் உள்வாங்கி செயல்ல காட்டுவீங்க. வாழ்க்கையில உங்களுடைய பெருமையை பத்தி நீங்க பேசணும்னு நினைக்கவே மாட்டீங்க, மத்தவங்களை பேச வைக்கணும்னு நினைப்பீங்க. இப்படி எல்லாத்துலயுமே ஒரு பெருந்தன்மையோட உழைப்பாளிகளாகவும் விடாமுயற்சிகளாகவும், அது மட்டும் அல்லாம உங்க வாழ்க்கையில இளம் வயதிலிருந்தே நிறைய எதிர்நீச்சல் கஷ்டங்களை கடந்து பல்வேறு விதமான மன அழுத்தங்களை சந்திச்சு தனது சுய முயற்சியில யாருடைய பலமும் இல்லாம உங்க சொந்த கால்ல கைய ஊனி கரணம் போட்டு பெரிய இலக்கை அடையக்கூடிய அற்புத மேன்மைகள் உடையவங்க தான் கும்பராசி அன்பர்கள். தன்னை சுத்தி எத்தனையோ பெரிய ஆட்களும் வசதி வாய்ப்புகளும் தன்னை நெருங்கிய உறவினர்களாகவும் நெருங்கிய சொந்த பந்தங்களாகவும் இருந்தும் கூட அவங்களால எந்தவித ஒரு உதவியும் உங்களை வந்து அடையாத நிலை, அதை எதிர்பார்க்காமலேயே உங்களுடைய இலக்கை நீங்க அடைவீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் எதுலையுமே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, உள்ளொன்னு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேச தெரியாது, உண்மையா இருப்பீங்க, யதார்த்தமா இருப்பீங்க. மத்தவங்க கிட்ட ஒரு நிறை குறை, அவங்க செய்யறது தப்புனாலும் சரி, அவங்க ஒரு தப்பே செஞ்சிருந்தாலும் சரி, வெளிப்படையா அங்கேயே பேசுவீங்க, அவங்களுக்குரிய அட்வைஸ் சொல்லுவீங்க. ஆனா மத்தவங்க அப்படி கிடையாது, அங்க பேச மாட்டாங்க. அவங்கள பத்தி இன்னொரு இடத்துல போய் விமர்சனம் பண்ணி அவங்களுடைய அந்த அபிப்பிராயத்தை கெடுக்கக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்குவாங்க. இப்படி நீங்க ஓப்பன் டைப்பா சில இடங்களில் நடந்துக்கிறதும் சரி, தப்பு செய்தவங்களை தட்டி கேட்கறதுலயும் சரி, ஏன் உங்களை சுத்தி இருக்கிறவங்க யாராவது தப்பு செய்தாலும் உங்களுக்கு பிடிக்காது, உங்க வேலையில இருந்து உங்க தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்து இப்படி ஓப்பன் டைப்பா பேசுறதுல நிறைய இடங்களில் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் மறைமுக பாதிப்புகளும் உருவாகுது. இங்க உண்மையா இருக்கிறவங்களுக்கும் சரி, நேர்மையா இருக்கிறவங்களுக்கும் சரி, காலமல்ல என்ற அளவுக்கு கடந்த காலகட்டங்களில் கும்பராசி அன்பர்கள் இந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க. இழப்புகள்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஒரு புறம் பொருளாதார ரீதியில இழந்தீங்க. ஏன்னா நீங்க கடன் வாங்குறதே வாழ்க்கையில தப்புன்னு நினைக்கக்கூடியவங்க, மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க. பணம் வாழ்க்கையில முக்கியம். அதே சமயம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம கிட்ட இருந்தா செய்யணும், இல்லைன்னா செய்யக்கூடாது, கடன் வாங்கி அதிகம் செய்யக்கூடாதுன்னு சொன்ன நீங்க ஏதோ ஒரு சூழலில் மற்றவங்களுக்காகவும் உங்களுடைய பரிமாற்றத்திற்காகவும் வாங்கிய பணம் எங்க பிளாக் ஆச்சுன்னு தெரியல. சாதாரணமா ஆரம்பிச்ச விஷயங்கள் இன்னைக்கு பெரிய லெவல்ல கடன் சுமைகளோட நிற்கக்கூடிய நிலைகள். இப்படி ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒரு பக்கம் பொருளாதார நெருக்கடிகள், மறுபக்கம் கடந்த காலகட்டங்களில் இந்த ஏழரை சனியினால குடும்ப ரீதியில மருத்துவ செலவுகளும் குழப்பங்களும் பிரச்சனைகளும், கடந்த 5 வருஷத்துல உங்க குடும்பத்தில உங்களை சார்ந்தவங்களை இழக்கக்கூடிய நிலைமையும், இப்படி பலவிதமான துன்பங்களையும் துயரங்களையும் கடந்து வந்தீங்க. எங்க நீங்க மத்தவங்களுக்காக அவங்களுடைய வேலைக்காக உங்க வேலையை விட்டுட்டு எத்தனையோ விஷயங்களை பார்த்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு எவ்வளவோ நல்லதை செய்த உங்களுக்கு முதுகுல குத்தி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு துரோகங்களை உண்டாக்கி இன்னைக்கு வலி வேதனைகளை சுமந்து வெளியில வந்தீங்க. அப்படி நிறைய இழப்புகளை சந்திச்சுட்டீங்க. இதை விட ஒரு அனுபவம் வேற எதுவும் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்ச உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய இந்த கிரக அமைவுகள் 2025வது வருடத்தினுடைய கிரக அமைவுகள் உயர்தரமான நிலையில இருக்கு. கண்டிப்பா சொல்றேன், சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலனையும் அடையக்கூடிய அமைவுகள் கண்ணுக்கு அருமையான ரீதியில கிரகங்களுடைய அமைவுகள் தெரியுது. அதனுடைய முதல் படிதான் இந்த டிசம்பர் மாதம். இந்த மாதத்தில் உங்களுக்கு சூரிய பகவான் உங்களது லாபஸ்தானத்தில், அதாவது 10ஆம் வீட்டில விருச்சிகத்தில் நின்று அவர் மீண்டும் 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு பெயர்ச்சியாக தனுசுக்கு வரக்கூடிய இந்த அமைவுகளும் சரி, அடுத்தடுத்து புதன் பகவானில் இருந்து சுக்கிர பகவான் தனுசில் இருந்து மீண்டும் அவர் வந்து பாத்தீங்கன்னா மகரத்துக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. செவ்வாய் பகவான் கடகத்தில் நின்று உங்களுடைய 3ஆம் வீட்டிற்கு அதிபதியும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியும் அவர் கெட்டவன் கெட்டு கிட்டிடும் ராஜயோக அமைப்பை நீச்சம் அடைஞ்சு ஆறில் மறைந்து மீண்டும் நீச்சம் அடைவது மிகச்சிறந்த அமைப்பு. வருடக்கோள்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருப்பா. அப்போ இந்த அமைவுகள் எல்லாமே இந்த மாதத்தில் மிகச்சிறந்த யோகத்தை உண்டாக்கும். இதுல சூரிய பகவான் குரு பகவானுக்கு நேர்கோட்டில் நிற்கும் பொழுது சிவராஜ யோக அமைப்பு உண்டாகிடும். இந்த சிவராஜ யோக அமைப்புன்றது ஒரு மனிதனை எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளவு நெருக்கடிகள் இருந்தாலும் சரி, என் வாழ்க்கையே டோட்டலா பிளாக் ஆகிற மாதிரி இருக்கு, கொடுத்த இடம் வாங்கின இடம் எதுக்குமே பதில் சொல்ல முடியாத ஒரு சூழல், எந்த அளவுக்கு நேர்மையா பர்ஃபெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அந்த அளவுக்கு நான் பாதிப்புகளை சந்திச்சுட்டேன்னு நினைச்சு வேதனையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு 100% அந்த வேதனைக்குரிய அந்த பிரச்சனைகளை உடைச்சு சுக்குநூறாக்கி மீண்டும் நீங்க ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான தருணமா இது இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த சிவராஜ யோக அமைப்பு சூரியனும் குரு பகவானும் இணைந்து, அதாவது நேர்கோட்டில் பார்க்கக்கூடிய இந்த அமைவால உங்களுடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைவா இருக்கும். தொழில் சார்ந்த ரீதியில பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட நம்பி இறங்கி இன்னைக்கு ஒரு நல்ல வளர்ச்சி அடைவீங்கன்னு இறங்குனீங்க. அங்க பிரச்சனைன்னு வரும்போது எல்லாரும் உங்களை விட்டு விலகி போகும்போது ஒட்டுமொத்த பாரத்தை நீங்க சுமந்து நிற்கக்கூடிய நிலைமை. அப்போ இந்த தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அது மட்டும் அல்லாம தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு அற்புத மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இது இருக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா வேலையில இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில நீங்க இருக்கக்கூடிய உத்தியோகத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இடைப்பட்ட காலகட்டங்களில் உங்களை மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு, உங்களுடைய தரத்தை குறைக்கக்கூடிய அளவுக்கு இனம் புரியாத சூழ்ச்சிகளும் குழப்பங்களும் உங்களை சூழ்ந்து நடந்திருக்கும். இதனுடைய விளைவுகளால மனசு உடைஞ்சிருப்பீங்க. ஏதாவது இடமாற்றங்கள் கிடைக்குமா, ஏதாவது ப்ரமோஷன் வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கக்கூடிய அமைவுகள் இருந்து ரொம்ப காலமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க ஒரே இடத்துல. ஆனா உங்களுக்கு பின்னாடி திடீர்னு வேலைக்கு வந்தவங்க அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு போகக்கூடிய நிலைமை. இப்படி இது எல்லாத்தையும் கண்டு வலி வேதனைகளை சுமந்த உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வாய்ப்பு, ஏதாவது ஒரு மேன்மைகள் நமக்கு கிடைக்குமா, நல்ல காலம் வருமா, நல்ல வாய்ப்புகள் நமக்கு அமையுமா அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு இப்போ அதற்குரிய ஒரு நேரம் உங்களுக்கு உருவாயிடுச்சு. ஏன்னா ஒரு புறம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுவும் உங்களுக்கு வந்து மீனத்திலும் கன்னியிலையும் இருக்கக்கூடிய இந்த அமைவும், பிளஸ் உங்களுக்கு குரு பகவான் இருக்கக்கூடிய அந்த நான்காம் பாவத்தில் அவருடைய பலம் உங்களுக்கு கேந்திர பலம் கிடைக்கும். அந்த கேந்திர பலம் சூரியன பகவானாலையும் கிடைக்கக்கூடிய அமைவு. ஏன்னா 1, 4, 7, 10 கிரகங்கள் பலமான ரீதியில அமரும் பொழுது அது மாபெரும் யோகத்தை அளிக்கும். உங்களுடைய கிளைண்டை நீங்க திருப்திப்படுத்திடுவீங்க. வேலை பிளஸ் தொழில் ரீதியில வளர்ச்சி அடைய போறீங்க. திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகக்கூடிய தருணமா இது இருக்கும். குரு பார்வையும் சூரிய பார்வையும் தொழில புதுசா தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சிறு குறு தொழிலா இருந்தாலும் சரி, பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சரி, மாபெரும் மாற்றங்களை அளிக்கும். சிலருக்கு ஏழரை சனியே டாப் பொசிஷனுக்கு கொண்டு போனவங்களும் சிலர் இருக்கிறீங்க. உங்களுடைய திசா புத்திகள் பலம் அளிக்கும் பொழுது, உங்களுடைய லக்னத்திற்கு sani bhagavan யோகியா இருக்கும் பொழுது அது மாபெரும் வளர்ச்சியை உண்டாக்கிடும். ஏன்னா நீங்களே பார்த்திருப்பீங்க, ஏழு சனி நடக்கக்கூடிய தருணத்தில் வீடு கட்டக்கூடிய யோகம், பிசினஸ் டாப் பொசிஷனுக்கு போகக்கூடிய நிலை, வாழ்க்கையில திடீர் மாற்றம், திடீர் வளர்ச்சி அளிக்கக்கூடிய நிலையும் உண்டாகும். அது உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்து. அதனால உங்க ஜனன ஜாதகத்தையும் நீங்க ஆராய்வது ரொம்ப நல்லது. அடுத்தது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் இந்த சூரிய பார்வையும் குரு பார்வையும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் வாய்ப்புகள் கிடைக்கும். இதற்கு முன்னாடி உங்க மேல வீண் பழிகள் போட்டு உங்களுக்கு ஒரு ரிமார்க் உண்டாக்கி இருந்தாலும், இப்படி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்த உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத சில சரிவுகளை உண்டாக்கக்கூடிய நிலைமையை உருவாக்கி இருந்தாலும் அந்த பிரச்சனையை நீங்க சரி செய்யக்கூடிய ஒரு கால அமைவுகளா இது இருக்கும். குறிப்பா கும்பராசி அன்பர்கள் குடும்ப ரீதியில நிறைய நீங்க பாதிக்கப்பட்டுட்டீங்க.
குடும்பத்துக்காகவே உழைச்சி குடும்பத்துக்காகவே கஷ்டப்பட்டு உங்க கூட பிறந்தவங்க, தன் பெத்தவங்க, தன்னுடைய குடும்ப வாழ்வாதாரத்தை சொசைட்டில தன்னுடைய குடும்பத்துக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கணும், கௌரவத்தை உருவாக்கணும்ட்டு பாடுபட்டு உங்க உழைப்பெல்லாம் எடுத்து போட்டு எங்கெங்க வாங்கக்கூடாதோ என்னென்ன செய்யக்கூடாதோ எல்லாத்தையும் உங்களுடைய முயற்சிகளால செய்து கஷ்டப்பட்டு பணம் வட்டிக்கு பணம் வாங்கி வட்டிக்கு வட்டி கட்டக்கூடிய அளவுக்கெல்லாம் கடந்து இன்னைக்கு குடும்பத்தை ஒரு லெவலுக்கு கொண்டு வந்து இன்னைக்கு அவங்கவுங்கள ஸ்டாண்டர்ட் பண்ணக்கூடிய நிலைமையை உருவானதுக்கு அப்புறம் இன்னைக்கு அப்படியே உங்களை இன்னைக்கு அசால்ட்டா உங்களை குறை சொல்லி உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களை குற்றவாளியாக்கி இன்னைக்கு யார் நல்லா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்களோ அவங்களே உங்க வாழ்க்கையில உங்களுக்கு முதுகுல குத்தக்கூடிய அளவுக்கு பயங்கரமான ஒரு எதிர்ப்பு போட்டி பொறாமைகளோட நிற்கக்கூடிய அளவுக்கு குடும்ப ரீதியில பாதிக்கப்பட்டவங்க கும்பராசி அன்பர்கள். அதனுடைய வழி வேதனை எத்தனையோ நாட்கள் நீங்க தூங்க முடியாம நிம்மதியா உறங்க முடியாத அளவுக்கு சாப்பிடுற சாப்பாடு கூட இறங்க விடாத அளவுக்கு மனசு ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. அப்பேற்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு யார் யார் எல்லாமே உங்களை அலட்சியப்படுத்தினாங்களோ, அலட்சியமா நினைச்சாங்களோ, உங்க நட்பு மீண்டும் கிடைக்குமா, உங்களுடைய பந்தம் மீண்டும் அவங்களுக்கு உண்டாகுமா நினைச்சு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு உங்க வளர்ச்சி அடுத்தடுத்து முயற்சிகளிலும் கிரக அமைவுகளிலும் வரக்கூடிய காலகட்டங்களிலும் உங்களுக்கு உண்டாக போகுது, உருவாக போகுது. வாழ்க்கையில கும்பராசி அன்பர்களுக்கு இது ஒரு சரியான தருணம். அது மட்டும் இல்லாம திருமண வாழ்க்கையில பாதிக்கப்பட்டு பங்கப்பட்டு உண்மையிலேயே சொல்லணும்னா மத்தவங்களுக்கு எதிரில் எப்படியெல்லாம் கௌரவமா உங்களை மாதிரி இருந்தவங்க இல்லை, இப்ப உங்களை மாதிரியான சில பிரச்சனைகளை சந்திச்சவங்க இல்லைன்ற அளவுக்கு இன்னைக்கு பிரச்சனைகளில் நின்று வலி வேதனைகளை சுமக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. லைஃபே கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் காரணமே இல்லாம என்ன சின்ன சின்ன விஷயங்களால வந்த பிரச்சனைகள் பெரிய லெவல்ல டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைக்கு ஆளாகி இன்னைக்கு மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமான்னு நினைச்சு வருத்தப்படக்கூடிய ஒரு நிலை கும்பராசி பெண்களுக்கு வாழ்க்கையில லைஃப்ல எப்படியெல்லாம் வாழணும்னு நினைச்சுக்கணும், எல்லாத்துக்கும் எதிர்மறை. இதெல்லாம் நான் நினைச்சு கூட பார்க்கல, இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ட்டு உங்களுக்காக நீங்க வாழல, மற்றவங்களுக்காக வாழக்கூடிய நிலைமை. இப்படி எத்தனையோ உள்ளுக்குள்ள போட்டு எதிர்நீச்சல் போட்டுட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இதுல ஒரு மாபெரும் திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். இந்த டிசம்பர் மாதம் 2025க்குரிய ஒரு நல்ல அற்புதமான மேன்மைகளுக்குரிய ஒரு நல்ல ஒரு அடியா இது இருக்கும். ஏன் இதை மீண்டும் சொல்றேன்னா, அடுத்தது 2025வது வருடத்தினுடைய பலன்களை பத்தி நான் அடுத்தது சொல்றேன் உங்களுக்கு. ஏன்னா அவ்வளவு நல்ல விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. மேற்கொண்டு கும்பராசி அன்பர்களுக்கு குறிப்பா தான் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைகளும் அவங்களுக்கு தடைப்பட்ட நல்ல விஷயங்களும் மீண்டும் கை கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஏன்னா இந்த ஜென்மச்சனியினால எது எடுத்தாலும் எது நினைச்சு நான் சந்தோஷப்படுறதுன்னு எனக்கு தெரியலன்ற அளவுக்கு வலி வேதனைகள். ஏன்னா இன்னைக்கு கஷ்டப்பட்டு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாயிடுச்சுன்ற ஒரு வலி வேதனை. இன்னைக்கு அடுத்த திருமணத்திற்குரிய ஒரு மூமெண்ட் கூட இன்னைக்கு நமக்கு கை கொடுக்குமான்ற அளவுக்கு ஒரு மன அழுத்தம். இப்படி ஒவ்வொன்றையும் கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க. கவலைகள் வேண்டாம், எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுகள் கிடைக்க போகுது. குறிப்பா உங்க ஆரோக்கியத்துல நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. சிலருக்கெல்லாம் வயிறு பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட ரீதியில இன்னைக்கு அடிவயிறு வரைக்கும் பாதிப்புகள் கொடுத்திருக்கும். அதுவும் குறிப்பா பேக் பெயின், நெக் பெயின் வரைக்குமே இருந்திருக்கும். வண்டி வாகனங்கள், வண்டியை ஓட்ட முடியல, என்னால டிராவலே பண்ண முடியல, ஒரு இடத்துல உட்காந்து வேலை செய்ய முடியலன்ற அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதனால இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் உண்டான தீர்வுகள் வரக்கூடிய இந்த தருணங்களில் ஆட்டோமேட்டிக்காவே ஒரு கிளாரிட்டி வரப்போகுது. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தருணம் ஒரு பொன்னான தருணம். மூவ் பண்ணுங்க, நல்ல மேன்மைகள் கிடைக்குது. சுபகாரியங்கள் கூறிய முயற்சிகள் பண்ணுங்க. நல்ல தகுதி திறமை இருந்தும் நீங்க போய் பார்த்த பொண்ணுக்கு உடனே கல்யாணம் ஆயிடும். உங்களை பார்க்க வந்த மாப்பிள்ளைக்கு உடனே இன்னொரு இடம் ஃபிக்ஸ் ஆயிடும். என்னன்னே தெரியல, நம்மள வந்து பார்த்த நேரம் அவங்களுக்கு கிளிக் ஆகுது, நமக்கு கிளிக் ஆகல. அப்படியும் மீறி கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் உருவாக்கி மணவர வரைக்கும் போனா கடைசி நேரத்துல அந்த கல்யாணமே நிற்கக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அப்போ இந்த பிரச்சனைகள் இருந்து நீங்க மீண்டு வெளியில வர போறீங்க, நல்ல மேன்மை அடைய போறீங்க, ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃபை காண போறீங்க.